சென்னை ஸ்பீட் நியூஸ் ஐம்பது நீளம் வேண்டும் நீளம் வேண்டும் நீளம் வேண்டும் நீளம் வேண்டும் நீளம் நீளம் வேண்டும் குடி இருக்க நீளம் குடி இறக்க நீளம் வேண்டும் மக்கள் வாழ்வுரிமை ஆர்ப்பாட்டம் எங்களுக்கு சென்னை ராஜரத்னம் அரங்கத்திற்கு வெளியே நடைபெற்றது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் நீர்நிலை புறம்போக்கு நீச்சல் புறம்போக்கு அல்லது பிற அரசு புறம்போக்குகளிலே அறுபது எழுபது ஆண்டுகளாக வாழ்ந்து வரக்கூடிய அந்த மக்கள் தொடர்ந்து அதே இடத்திலே வாழ்ந்துவதற்கான உரிமை அளிக்கப்பட வேண்டும் அரசு புறம்போக்கு நிலத்திலே வாழ்கிறார்கள் எனவே அவர்களுக்கு அந்த இடத்திலேயே குடியிருப்பதற்கு அல்லது வீடு கட்டுவதற்கு உரிமை கிடையாது என்று அப்புறப்படுத்தப்படக்கூடிய அந்த நிலை மாற்றப்பட வேண்டும் இத்தகைய அரசு புற போக்கு நிலங்களிலே அறுபது எழுபது ஆண்டுகளாக வசிக்கக்கூடியவர்கள் ஏழை எளியவர்களாக நசிக்கப்பட்டவர்களாக ஒழுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே அவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஈட்டிய வருமானத்தை கொண்டு இத்தகைய பகுதிகளிலே கட்டி தொடர்ந்து வாழக்கூடிய அந்த நிலை இருக்கும் போது அரசியல் சாசன சட்டம் கூட இன்றைக்கு அதாவது வீட்டு உரிமையை அது அது உரிமையாக்கூடிய ஒன்றாக கருதக்கூடிய அவர்கள் இத்தகைய அரசு புறம்போக்கு நிலங்களிலே தொடர்ந்து இருப்பதற்கான ஒரு அடிப்படை உரிமை இருக்கிறது இது அரசியல் சாசன சட்டப்படியான உரிமை எனவே அந்த மக்களுக்கு தொடர்ந்து அங்கே வாழ்வதற்கான உரிமையை சட்டபூர்வமாக தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒரு இயக்கத்தை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நடத்தி வருகிறது அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த இந்த நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த மக்களுடைய வாழ்வுரிமைக்கான ஆர்ப்பாட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று இந்த மக்கள் அதே பகுதியிலேயே அதாவது அது எத்தகைய புறம்போக்கு நலமாக இருந்தாலும் அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் வாழ்ந்து வரக்கூடிய அந்த இடங்களை அவர்களுக்கே உரிமையாக்கக்கூடிய ஒரு நிலையை அரசு எடுக்கும் வரை எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் எங்களுடைய தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய முதன்மையாக கோரிக்கையாக மக்களுடைய வாழ் உரிமையை அடிப்படையாக கொண்ட இத்தகைய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தேர்தலிலே நாங்கள் செயல்படுவோம் என்பதை தெரிவித்து